வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் அறிவித்து பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் நடந்து வேட்புமனு பட்டியல் இறுதி செய்யப்பட்டு வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டாச்சு. பிரச்சாரம், பொதுக்கூட்டங்கள்னு அப்படி போயிட்டுருக்கு. இந்த சூழலில் மக்கள் அதிகாரமாகிய நாங்கள் பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், ஐஎன்டியை ஆதரிப்போம் என்கிற தலைப்பில் ஐஎன்டிஏ கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தெருமுனை பிரச்சாரம், வாகன பிரச்சாரம், பொதுக்கூட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இயக்க வேலையை, தேர்தல் வேலையை எடுத்துக்கிட்டு போகிற சூழலில் அனுமதி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையம் வந்து வேட்பாளர்கள், அதாவது தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ட்ட அனுமதி கடிதம் எழுதி வாங்கி வந்தால் தான் இந்த அனுமதி தருவோம் அப்படிங்கிற முறையில் சொல்கிறாங்க. அப்போ தேர்தல் அப்படிங்கிறது நூறு சதவிகிதம் நடந்து நிறைவேறணும். தேர்தலில் ஒரு ஒரு நபரும் ஓட்டளிப்பு தன்னுடைய உத்தரவாதமான கடமையாக பார்க்கணும்னு சொல்லி பல மாதங்களாக இந்தியா முழுவதும் tamilnadu முழுவதும் பல்வேறுபட்ட கல்வி நிலையங்களில் பல்வேறுபட்ட வளாகங்கள்ல எல்லாம் அறிவுறுத்தல் ஆலோசனைகள்லாம் வழங்கப்பட்ட தேர்தல் கமிஷன் இப்போ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், தேர்தலில் வாக்களிக்கிறதுங்கிறது தன்னுடைய கடமையாக உணர்ந்து ஒரு ஒரு நபரும் தேர்தலுக்கு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குட்பட்டு அவங்களுடைய வாக்குரிமையை பறிப்பது போல இது இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு நபரும் எப்படி வாக்களிக்கிறாங்களோ அந்த வாக்கு செலுத்தக்கூடிய நபர்களை யாரா தேர்வு செய்யணும், தன்னுடைய வாக்கு இந்த எதிர்காலத்தை எப்படி பயன்படுத்தணும், தன்னுடைய வேட்பாளர் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர் எதிர்காலத்தில் எப்படி இந்த மக்களுக்கு வந்து செவ்வனே பணிபுரியணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசணும்னு சொன்னால் நான் எப்படி ஓட்டு போடுறணும், அந்த மாதிரி பிற நபர்களும் ஒரு சரியான நபரை தேர்வு செய்யணுங்கிற முறையில் ஒரு ஆலோசனையை, ஒரு அறிவுரையை, அல்லது வந்து ஒரு கலந்துரையாடலை, அல்லது ஒரு அரசியல் நிகழ்வாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு அரசியல் அமைப்பினுடைய கடமைங்கிறத முதல்ல எந்த ஒரு அமைப்பும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வேலையில் ஈடுபடுறோம். அப்போ ஒரு தேர்தலில் பங்கு பெறக்கூடிய வேட்பாளர்கிட்ட அனுமதி கடிதம் வாங்கிட்டு வந்தாதான் அனுமதி தருவேன் அப்படின்னு சொன்னால் இந்த தேர்தல் ஆணையம் எந்த நோக்கத்தில் செயல்படுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஓட்டு போடுறதுக்கு மக்களை விழிப்புணர்வு தர்றது, அதே நேரம் அந்த விழிப்புணர்வு தரக்கூடிய அரசியல் அறிவையும் பெறுவதற்கு வந்து ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறது தான் ஜனநாயக ஆற்றல் அப்படிங்கிற முறையில் தெரிஞ்சுக்கணும். அப்படி செயல்படுதா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து modi என்ன பண்றாருன்னு சொன்னால் தன்னுடைய தேர்தல் ஆணையத்தையே ஒரு கருவியாக பயன்படுத்துறாரு, நீதிமன்றத்தை பயன்படுத்துகிறாரு, இடியை பயன்படுத்துகிறாரு, சிபிஐயை பயன்படுத்துகிறாரு. அது மாதிரி தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற தேர்வு முறையை கூட தலைகளை மாற்றி அமைக்கிறார். எப்படி ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை கூட தான் வந்து மாற்றி தன்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் ஒரு தேர்தல் ஆணையர் நியமிச்சுக்கிறாரு, தேர்தல் அதிகாரிகள் நியமிச்சுக்கிறாரு. அந்த அதிகாரிகள் வந்து தன்னுடைய அரசியலுக்கும் தன்னுடைய திட்டங்களுக்கும் ஏற்ப செயல்படுறதுக்கு இந்த சமூகத்துல தேர்தலை எப்படியாவது தனக்கு கமுக்கமா நடத்தி முடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீக்ரெட் அஜெண்டாவுக்கு உட்பட்டு செயல்படுறவா இருக்கிறாரு. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த அனுமதி கூட நீங்க நேரடியா ஒரு எழுத்துப்பூர்வமா தருவது சாத்தியம் இல்லை.
ஆன்லைனில் பண்ணீங்க, ஆன்லைன்லேயே எல்லா விஷயங்களையும் முடிச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆன்லைன் அப்படிங்கிற இந்த கணினி முறையெல்லாம் வந்து யாருக்கு பயன்படும்? அதிகார வர்க்கத்துக்கு ரொம்ப இலகுவாக இருக்குது. ஒரு செயல்படக்கூடிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு செயலாற்றக்கூடிய அமைப்புகளுக்கு அது சாத்தியமா? அது அந்த அளவுக்கு இந்தியாவை தமிழ்நாடெல்லாம் வளர்ந்துருக்கு அப்படின்னா இல்லையே. அடிப்படையில் மக்களுக்கு எளிமையாக ஒரு விஷயத்த அணுகிறது எதெல்லாம் சாத்தியம் இருக்கோ அந்த வகையில் இந்த உரிமையை அவங்க வந்து வழங்கணுங்கிற முறையில தான் தேர்தல் ஆணையம் செயல்படணும் அப்படின்னு பார்த்தா தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஒரு பாசிசமயமாக இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. எப்படின்னு சொன்ன சொன்னால் தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த இவிஎம் மிஷினே பல்வேறுபட்ட தில்லுமுழுகளை உள்ளடக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான சந்தேகங்கள், இந்த மாதிரியான நெருக்கடிகள்லாம் வரும் பொழுது நேர்மையாக என்னுடைய ஓட்டு இந்த பொத்தானை அழுத்தப்பட்டு என்னுடைய விருப்ப வாக்குக்கு போய் சேருமா அப்படிங்கிறது நூறு சதவீதம் கேள்விக்குள்ளாயிருக்கு. இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான அதிகாரிகள் மூலமாக அல்லது தன்னுடைய சிந்தனைக்கு உட்பட்டு அந்த சிந்தனையின் அடிப்படையில் தன்னுடைய அரசியலை இந்த தேர்தல் ஆணையத்துக்கு எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றதுல இருந்து நமக்கு என்ன சொன்னா, ஜனநாயகமா அவர் எந்த ஒரு அரசியல் அடையாளம் இல்லாம பொதுமக்களுக்கு பொதுத்தன்மையில நடந்து கொள்வாரா அப்படிங்கிறது கேள்வியாக தான் இருக்கு. அப்படி பார்க்குற பொழுது இந்த தேர்தல் ஆணையம் சந்தேகத்திற்கு உட்பட்டு செயல்படுது. உடனடியாக இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய இந்த தடை தாண்டிய நடவடிக்கைகள் எல்லாம் உடனடியாக நீக்கணும். அதன் மூலமா இலகுவா எந்த ஒரு நபரும் ஓட்டு போடுறது எப்படி தன்னுடைய உரிமை அப்படிங்கிறாரோ அந்த மாதிரி அரசியல் விஷயங்களை பேசக்கூடிய நபர்களாக, அரசியல் விஷயங்களை கேட்டு அறிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக, இன்றைய அரசியல் சூழல், எதிர்கால வாழ்க்கை தீர்மானிக்கக்கூடிய அரசு அமைப்பு முறை, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தேர்தல் காலங்கள் போதுமானதாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கூடுதலாக மிகவும் குறுகிய காலத்துல ஒரு பத்து வர பத்தொன்பதாம் தேதி தான் tamilnadu போலிங் அப்படிங்கிறாங்க. இது அவசர அவசரமா எந்திரமயமா அந்த தேர்தல் வந்து குறிக்கப்பட்டு எப்படியாவது விரைவில் இந்த மாதிரியான அனுமதியெல்லாம் ரத்து பண்ணி அல்லது வந்து மெதுவா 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 வந்து ம தர்றோம் தர்றோம்னு சொல்லி காலந்தாழ்த்தி பிரச்சாரங்களையும் பொதுக்கூட்டங்களையும் இன்ன பிற பிரச்சார வடிவங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி அதுக்கு பிறகு இவங்க எந்த அளவுக்கு வந்து அரசியலை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்க போறாங்க, அதன் பிறகு எந்த அளவுக்கு அரசியல் ஓட்டாது மாறும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு நயவஞ்சகமான அரசியல் ஜனநாயக உரிமைகளை மறுக்கிறதின் மூலமாக இவங்க எந்த நோக்கத்துக்காக இங்கே வந்திருக்காங்களோ அதை வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமா செய்ய போறாங்க. ஒரு வேளை நாங்கள் அப்படி கிடையாது, தேர்தல் ஆணையம் சுதந்திரமா இயங்குறோம், மக்களுக்காக தான் இயங்குறோம் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் இந்த மாதிரியான சந்தேகமான கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் விதத்தில் தன்னுடைய நடவடிக்கை அது உடனடியாக மாற்றிக்கணும். எப்படி மாற்றிக்கணும்னு சொன்னால், ஓட்டு போடுறதுக்காக எப்படி காலங்காலமாக பிரச்சாரம் பண்ணீங்களோ, வாக்காளர் அட்டை வழங்குறது எப்படி வந்து நீங்கள் வந்து மெனக்கிட்டீங்களோ, அது போலவே ஓட்டு போடுவதற்கு மக்களை தயார்படுத்தக்கூடிய அனைத்து அமைப்புகளும் ஒரு ஒரு நபர்களுக்கும் பிரச்சாரம் செய்ய உரிமை உண்டு, பொதுக்கூட்டம் நடத்த உரிமை உண்டு, தெருமுனை கூட்டம் நடத்த உரிமை உண்டு, வாகன பிரச்சாரம் நடத்த உரிமை உண்டு. இன்னும் என்னென்ன வழிகள்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் ஜனநாயகமாக எளிமையாக நிறைவேற்றுவதற்கான இயல்பு சூழலை தேர்தல் ஆணையம் உருவாக்கணும். அது மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அந்த வகையில் இருக்கணும். அது எங்கிருந்தோ இறக்குமதி செய்யப்பட்ட வழிமுறைகளாக இருக்கக்கூடாதுங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் இந்த தேர்தல் நூறு சதவீதம் சந்தேகத்திற்கிடமாக அமையும். அது ஒரு பாசிச பாஜகவின் ஊதுகுழலாக தான் அமையுங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.